அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கண்ணன். நான் திருப்பூரில் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு ஏஎல்பிக்கு ஃபஸ்ட்டு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அடிப்படை ஏஎல்பினால் என்னென்னு தெரியாது, ஜாதகமே எனக்கு தெரியாது. பட் எங்களோட குலத்தொழில் வந்து ஜாதகம் பார்க்குறது தான். ஆனால் பட்டு ஜாதகம் வந்து எனக்கு அதில் ஒரு பிடிப்பு இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு பலன் சொன்னால் அது ஆயிரம் பேருக்கும் கரெக்டாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது எப்படி இதை கடவுள் வந்து எல்லாத்துக்கும் நல்லா தானே வச்சுருப்பார். பொதுவாக இருக்குது ஜாதகம் பார்த்து நம்ம என்ன நடக்க போகுது, பின்னாடி என்ன நடக்குன்னு நம்ம ஒருத்தர் ஜாதகத்தை போய் சொன்னாலும் அது நடக்குமா நடக்காதுங்கிறது நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண மாட்டோம். அந்த காலகட்டத்தில் அவங்க சொல்கிறாங்க, நம்ம காதில் கேட்டுக்கிட்டு வந்துடுறோம். இப்படி தான் போயிட்டு இருந்தது. என் மனைவி வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் ஒரு ஆர்வம், அடிக்கடி ஜாதகம் பார்ப்பாங்க. சரி ஓகே ரைட்டுன்னு விட்டாச்சு. சரி இதை எப்படியாவது எப்படி சொல்கிறாங்கிறது ஒரு ஆர்வத்தில் இருந்தேன். பட் எனக்கு அவங்க சும்மா கட்டங்கள் ராசி சொல்லும்போது எனக்கு புரியலை. சரி நம்ம ஏன் இதை எடுத்து படிக்கக்கூடாதுன்னு பார்க்கும்போது தான் சரி நெட்டில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்க்கும்போது ஏஎல்பி பற்றி விளக்கங்கள் கொடுத்துருந்தாங்க. சரி பதினஞ்சு நாளில் எப்படி கற்றுக்க முடியுங்கிறது ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. சரி ஓகே சரி சரி படிக்கலாம்னு சொல்லி என் மனைவி தான் வந்து பணம் கட்டி படிக்க வச்சாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த அறுபது வீடியோ வந்து எனக்கு அனுப்பிவிட்டனால சரி ஒரு ஒரு வீடியோ நான் பார்க்கும்போது எழுதி வச்சு தான் நான் படிப்பேன். அப்படிங்கும்போது அதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தனால நல்லா புரிஞ்சுது. அதுக்கப்புறம் கிளாஸ் பதினஞ்சு நாளில் வந்து நல்லா தெளிவாகவே இருந்துச்சு. அதை நான் பாடம் நடத்தின சார்லாம் நல்லா தான் சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு என்ன ஒரு பதட்டம் இருந்ததுன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே கட்டங்கள்லாம் பார்க்கணுன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. இதை எப்படி நம்ம சொல்ல போகிறோம், சொன்னால் தப்பாச்சுன்னா நம்மளை எப் என்ன நினைப்பாங்க அப்படிங்கும்போது ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அதனால் நான் யார் ஜாதகத்தையும் பார்க்குறதில்ல. மேக்ஸிமம் என்னோடய ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கிறது அப்பப்போ. சரி ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்பவுமே எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. சரி இந்த உபய லக்னத்துக்கு போகும்போது ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், சரி அதனால தான் இவங்க இப்படி சொல்லிருக்காங்க, சரி கொடுங்க பார்க்கலான்னு சொல்லும்போது கரெக்டாக அவங்க கன்னி லக்கணம் முடிஞ்சு இப்போ வந்து துலா லக்னம் ஒரு ஆறு மாதம் ஆச்சு. அப்போ வந்து உங்களுக்கு வேலையில் இதுக்கு முன்னாடி காலகட்டங்களில் இப்படி இருந்துச்சு, முதலீடு பண்ணாமல் இருந்தனால இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் கண்ணா, நான் வந்து ஜாதகம் வந்து ஒரு இடத்துல பார்க்கும்போது இவங்க இப்படி தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து முதலீடு பண்ணாமல் தொழில் பண்ணிங்கன்னா ஓகே அப்படின்னாங்க. சரி ஓகே, அப்போ நம்ம சொல்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம சொல்கிறது அடுத்தவங்க கேட்பாங்க. சரி ரெண்டு வருஷம் பின்னாடி போய் முன்னாடி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீடு அமைய மாதிரி இருந்துச்சு. அது வந்து சனி இருக்கனால நீங்கள் ஓட்டு வீடு தான் ரெடி பண்ணிக்க முடியும், பழைய வீட்டு தான் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிங்களான்னு கேட்டேன். ஆமான்னாங்க. சரி ஓகே. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொத்து வந்து ரொம்ப நாள் கழித்து அவங்க கைக்கு திரும்பி வந்துச்சு. அப்போ எட்டு பதினொன்றுங்கும்போது அவங்க அப்பா மூலமாக இப்போ சொன்னால் ஆமாம் அப்படி தான் வந்துருந்துச்சு. ரெண்டு ஒம்பதுனா அவங்க அப்பா பாக்கி ஏதாவது வருமானம் ஏதாவது வருதுன்னா இப்போ தோட்டத்தை வந்து குத்தகை கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. சரி எட்டு பதினொன்று பார்த்தீங்கன்னா இது காலில் ஏதோ சம்மந்தப்பட்ட ஏதோ அடிபட்டுச்சா அப்படின்னாங்க. அது வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி நிலைமைக்கு வந்திருக்குமே அப்படின்னா. அதே மாதிரி முட்டுக்கு கீழே ஒரு அடிபட்டு ஆப்ரேஷன் நிலைமையும் வந்துச்சு. சரி ஓகே. அப்போ வந்து சின்ன வயசில் பார்க்கும்போது அவங்களுக்கு அப்பா மூலமாக பிரிவு அதே மாதிரி சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் எனக்கு ஜாதகம் அந்த டைம் பார்க்கும்போது அப்பா கூட இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் வெளியூரில் தான் நாங்கள் இருந்தோம் அப்படின்னாங்க. சரி ஓகே, அப்போ நம்ம கரெக்டாக லைன் தான் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏஎல்பிக்கு மேலே ரொம்ப ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
அது வேணா இதுக்கு வந்து முதல் காரணம் வந்து எங்கள் சார், ஐ மீன் பயிற்சியாளர் வந்து ஹரிகிருஷ்ணன் சார். ஒரு ஜாதகத்தை போட்டு அதில் வந்து நான் ப பலன் சொல்லும்போது தப்பாயிடக்கூட ஒரு பதட்டம் இருந்துச்சு. ஒரு வேறு கோணத்தில் நான் வந்து மூவ் ஆகி போகும்போது இல்லை இல்லை இது கரெக்டாக இப்படி தான் சொல்லணும், ஒரு தெளிவு வந்து சார் ரொம்ப கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி அவங்களுக்கு. சார் வந்து சாந்தகுமார் சாரும் சத்யநாராயணன் சாரும் எனக்கு கிளாஸ் நடத்துனாங்க. அவங்களோட சொல்கிற விளக்கங்கள் நல்லா அருமையாக இருந்துச்சு. நான் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டதுன்னா இந்த ஒரு பொறுமையும் ஒரு அணுகுமுறையும் வந்து நம்மகிட்ட இல்லை, அது நான் உணர்ந்தேன். பட் அவங்க அவங்கள மாதிரி ஏதாவது நம்ம அணு ஒரு தெளிவாக பேசுகிறதுக்கும் அவர் ஹேண்டில் பண்ணுற விதத்தை வந்து அவங்க மூலமாக நான் பழகிக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். இதுக்கு முதல் காரணம்னா சார் தான், ஐயா தான், pothuvudaimoorrthy ஐயா தான் சார். இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒரு பொருள் ஒன்று கிடைக்குன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாத்த விட நான் தான் டிஃப்ரெண்ட்டு, நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதை வந்து யாருக்கும் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஐயா வந்து இந்த விஷயத்தை நம்மளுக்கு ஒரு ஞானத்தை நம்மளுக்கு கிடைச்சாலே பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்தது, இதை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு ஒரு மனசு வந்ததுக்கே ஒரு பெரிய விஷயம் சார். அது எல்லாம் எல்லாராலும் அதே மாதிரி பண்ணிக்க முடியாது. அது சாருக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு வந்து காரணமாக இருந்தால் என் மனைவிக்கு ரொம்ப நன்றிங்க சார். அவங்க மூலமாக தான் நான் வந்து இதை படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அவங்க தான் என்னை கிளாஸ் நடத்துனாங்க. இந்த காலகட்டத்தில் நான் வந்து இது படிக்கிறேன்னா அந்த வந்து கிரகத்தோட நட்சத்திரத்துக்கு மூலமாக தான் நான் அந்த ஒரு ஏஎல்பியை வந்து கற்றுக்கிற ஒரு சூழ்நிலை வந்து அமைஞ்சது. அவங்க இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு ரெண்டு கேள்விக்குண்டான பதிலை வந்து இந்த ALP கிளாஸ் மூலமாக தான் நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா ஒன்று வந்து ALP பற்றி நான் வந்து புரிதல் இல்லாமல் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு ALP நான் கற்றுக்கிட்டனால தான் இதில் என்ன விஷயங்கிறது வந்து நான் உணர முடியுது. இதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் வேறு எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் ஒருத்தர் நம்மளுக்கு சொல்லும்போது இது தெரிஞ்சும் தெரியலன்னா அவங்க நம்ம ஒரு கருத்தை நம்ம சொல்லியிருந்தோம், அது தப்பான கருத்தாக இருக்கலாம், அது உணராமல் நான் சொல்கிறோம். அது உணர்ந்துக்கிட்டு சொல்கிறதுக்கு வந்து ஒரு ALP நான் கற்றுக்கிட்டனால தான் இந்த ஒரு புரிதல் எனக்கு வந்துச்சு. இப்போ ஒரு எந்த ஒரு இதனாலுமே எனக்கு தெரிலனா தெரில, நான் வந்து அதில் ஒரு உணர்ந்துக்கிட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லி விலகி வர்றது ரொம்ப ஒரு அது காரணம் வந்து ALP தான். இன்னொன்று என்னென்னா அந்த உலகத்தில் வந்து கடவுள் வந்து எப்படி இந்த இவ்வளோ பேரையும் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டுறாரு, வாழ்க்கை எப்படி நடத்த, அவர் சிஸ்டம் எப்படி இருக்கும், அது ஒரு புரிதலாக இருந்துச்சு. ஆனால் வந்து அதுக்கு காரணம் வந்து ALP தான். நட்சத்திரமும் கிரகங்கள் மட்டும்தான் மனுஷனை வந்து செயல்படுத்துகிறங்கிறது வந்து இந்த ALP கற்றுக்கிட்டனால தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வாழ் இந்த வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் உங்களுக்கும் இதுக்கு முதன்மையாக இருந்த குருநாதர் pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் ரொம்ப நன்றிங்க தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி.